பிஎம்கே வாஸ்து அகாடமி சார்பாக எங்களால் முடிந்தவரை நாங்கள் இந்த உலகத்திற்கு சேவை செய்ய வந்திருக்கிறோம். அதை தொடர்ந்து செய்வோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. வாஸ்து என்பது படிக்க வராதீங்க, கற்றுக்க வாங்கன்னு சொல்லி தான் நான் கூப்பிட்ருக்கேன்.
இப்ப ஐயா சொல்ற விஷயங்களை வந்து நீங்க உங்களோட வாழ்க்கையில வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா மேட்ச் ஆகும். அப்போ வந்து உங்களுக்கு ஒரு உங்களுக்கே ஒரு புரிதல் வரும், உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை தான் இப்ப எங்களெல்லாம் கொண்டு வந்து இங்க இவ்வளவு தூரத்துக்கு ஐயாவோட கிளாஸை நே நேர்முகமா வந்து அட்டன் பண்ணலாம் அப்படின்னு.
இப்போ நான் என் லைஃப்பில் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்கேன். இப்போது இது என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு, என்னுடைய குழந்தைகளுக்கு பாஸ் ஓவர் ஆகாமல் என் லெவலில் இதை எப்படி சரி பண்ண முடியுங்கிற புரிதல் எனக்கு வந்திருக்கு.
என் மாணவர்களை களத்தில் இறக்கி விட்டு அவங்க சொல்கிற பலனை கேட்டு வாடிக்கையாளர் அசந்து போய் அதை நான் நேரடியாக பார்த்து சந்தோஷப்படக்கூடிய காலம் தான் என்னுடைய வெற்றி நான் சொல்லியிருக்கேன். அது கூடிய சீக்கிரத்தில் நான் நடக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வாஸ்து வகுப்பில் நாலாவது பேட்ச் ருவாண்டா பேட்ச் ஸ்டூடெண்ட்டு கூட இன்னைக்கு இரண்டாவது நாள் வாஸ்து வகுப்பில் இருக்கோம். என்னுடைய மாணவர்கள் இன்னும் கூடிய சில நாட்களில் சில மாதங்களில் பெரிய லெவலில் வாஸ்து ஜாம்பவனாக உருவெடுத்து இந்த உலகத்தையே வந்து என்ன பண்ண போகிறாங்க, வாஸ்துல ஒரு பெரிய புரட்சி செய்ய போகிறாங்கன்னு தான் நான் சொல்ல. என்னுடைய மாணவர்கள் ஒவ்வொருத்தையும் நான் கத்தி மாதிரி நல்லா சாணம் பிடிச்சி சீவி வச்சுருக்கேன். கூடிய சீக்கிரம் அவர்களுடைய கூர்மையான புத்தியை கொண்டு பல பேருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவர்கள் சிறந்த வழிகாட்டிகளாக அமைவார்கள். இந்த எங்களுடைய பிஎம்கே வாஸ்து அகாடமி சார்பாக எங்களால் முடிந்தவரை நாங்கள் இந்த உலகத்திற்கு சேவை செய்ய வந்திருக்கிறோம். அதை தொடர்ந்து செய்வோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. வாஸ்து என்பது படிக்க வராதீங்க, கற்றுக்க வாங்கன்னு சொல்லி தான் நான் கூப்பிட்ருக்கேன். வாஸ்துவை கற்றுத்தரேன், கலையை கற்றுக்குங்க, உங்கள் வீட்டை கரெக்ஷன் பண்ணுங்கள், நாட்டில் இருக்க தவறுகளுக்கு நிறைய பேருடைய வீட்டு பிரச்சனைக்கு உதவி செய்யுங்க.
பிஎம்கே வாஸ்து அகாடமியில் ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறான்னா ஒரு நாலேஜோட வெளியே வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, வடக்கு பக்கம் என்ன ப்ராப்ளம் இருந்தால் அதனுடைய விளைவுகள் என்ன, அதனுடைய வருமானம் என்ன, ரெண்டுத்தையுமே சொல்கிறதுக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு மக்களுக்கு தெளிவான பதிலாக சொல்லுவாங்க. ஒரு கிழக்கு பக்கம் பாதிப்பு அடைஞ்சிச்சுன்னா அதனுடைய சூரிய ஒளி காற்று உள்ளே வராதனால அதனுடைய பாதிப்பு என்னன்றது அனைத்தும் சொல்லுவாங்க. அந்த ஒளி வராட்டால் அதனுடைய பலனும் சொல்லுவாங்க. ஒரு பக் கிழக்கு பக்கம் பாதிச்சுன்னா நமக்கு அரசாங்க வேலையோ இல்லை அறிவாற்றல் திறன் அதிகமாகவோ மற்றபடி எல்லா விரிவான விஷயங்களையும் ஈஸியாக புரிஞ்சுக்கிற அளவுக்கு பிஎம்கே ஸ்டூடெண்ட் வாஸ்து அகாடமியில் தெளிவாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே அவர் பயங்கரமாக உணர்ந்து இயற்கையோட எப்படி நம்ம உறவு கொள்கிறோம், நம்ம சந்தோஷமாக இருக்கிறோன்ற விஷயத்த இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் நல்லா அனுபவித்தேன். அதுக்கு காரணம், மிகப்பெரிய காரணம் வந்து நம்ம பிஎம்கே வாஸ்து அகாடமி சம்பத் சாருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய வாஸ்து கிளாஸில் என்ன சொல்லுவாங்கன்னா, வாஸ்து இப்படி தான் இருக்கும், இந்த இடத்துல ஜன்னல் வைக்கணும், இந்த இடத்துல கட்டு வைக்கணும், அப்படி தான் சொல்லுவாங்களா கோசம். பட் இங்கே வந்து கிழக்கு பக்கம் ஜன்னல் வச்சா என்ன பலன், மேற்கு பக்கத்தில் ஜன்னல் வச்சா என்ன பலன், வடக்கு பக்கத்தில் ஜன்னல் வச்சா என்ன பலன், அதனுடைய தெளிவை அப்படியே நமக்கு தெளிவாக புரிய வைக்கிற அளவுக்கு அதை நமக்கு பதிலாக சொல்கிறாங்க. பதிலாக சொல்கிறது மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் படிக்கிறதுக்கு தான் போவோம். இங்கே அப்படியே பழகி அதனுடைய உ- உணர்வோட சேர்ந்து படிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிற மைண்ட் செட்டு நமக்கு வந்துடும்.
வடகிழக்கு, அதாவது ஈசான மூலையில படிக்கட்டு இருந்தால் என்னெல்லாம் பிரச்சனை வரும்னு சார் சொன்னாரோ அத்தனை பிரச்சனையும் நான் வாழ்க்கையில சந்திச்சிருக்கேன். பொருளாதார இழப்புல ஆரம்பிச்சு ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சந்திச்சிருக்கேன். அப்போ இப்போதான் தெரியுது எதனால நான் லைஃப்ல அந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சேன் அப்படின்னு. ஆனால் நான் செஞ்ச தொழில் எல்லாமே சமூகத்துக்கும் உலகத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு. இப்போ ஆர்கானிக் ஃபார்மிங், இது க அந்த தொழில், அது சம்மந்தமான ஏ டு இசட் எல்லா தளங்கள்லையும் வேலை செஞ்சேன். ஆனால் எனக்கு வந்து அதில் ப்ராஃபிட்டே வரல. ஸோ கையிலேருந்து செலவு பண்ணி தான் இன்ன வரைக்கும் அதை நான் பண்ணினேன். ஏன் ப்ராஃபிட் வரலை அப்படிங்கிறது வீட்டில் இருந்த குறைபாடுகள், அப்புறம் ஃபேமிலியில் சில இஷ்யூஸ் வந்தது. அது வந்து கிழக்கு பக்கத்தில் ரெண்டு வாசல் இருந்தேன் எங்கள் வீட்டில். இப்போ அந்த நாள் என்ன பாதிப்பு வரும்னு அவர் சொன்னாரோ அந்த பாதிப்பு எல்லாம் எங்கள் வீட்லேயும் இருந்தது. அதுக்கு பிறகு நான் சொந்த ஊருக்கு போனேன். இதில் அந்த வடகிழக்கில் படிக்கட்டை இருந்தால் ஹார்ட் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொன்னார். நான் முதல்ல எங்கள் சொந்த வீட்டில் நான் இருந்த வீட்டில் அப்படி படிக்கட்டு இருந்தது. எனக்கு ஹார்ட்டில் லெஃப்ட் வென்ட்ரிக்கல் என்லார்ஜ்மெண்ட் அப்படிங்கிற பிரச்சனை வந்திருந்தது. ஆனால் நான் ஒரு கட்டத்தில், நான் சொல்கிறேன், எங்கள் சொந்த வீடு சென்னையில், நான் வளர்ந்தது சென்னை. இங்கேருந்து ஊருக்கு ஷிஃப்ட் ஆகி போனேன், சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு போய் வேறு வாஸ்து இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் நான் குடியிருக்கிறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, நான் எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் ஸ்பெஷலாக போய் எடுக்கலை, ஆனால் எனக்கு அந்த நோய் குணமாகுது. நான் ஒரு குறிப்பிட்ட ட்ரீட்மெண்ட் மெத்தடை கற்றுக்கிறேன். அப்போ அங்கே ப்ராக்டிக்கல் கிளாஸில் டெமோ பண்ணும்போது எனக்கு பண்ணும்போது அதுலேயே அந்த நோய் எனக்கு குணமாக இருக்குன்றதை நான் பின்னால் தான் ரியலைஸ் பண்ணினேன். ஸோ இந்த மாதிரி ஒரு நோய் வருவதற்கு காரணம் அந்த வீட்டினுடைய அமைப்பு. இப்போ அந்த வீட்டில் நான் ஏன் வாழ்கிற மாதிரி வந்ததுன்னா, எனக்கு ஜாதக ரீதியாக அந்த நோய் வரணும்னு இருந்திருக்கு. அப்போ குணமாகணும் அப்படிங்கும்போது நான் வேறு வீட்டுக்கு போகிறேன். இப்போ இதுவே எங்களுக்கு வந்து முதல்லயே இந்த வாஸ்து கிளாரிட்டி எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிருந்தால் வீடை கட்டும்போது படிக்கட்டு ஈசானத்தில் வச்சு கட்டியிருக்க மாட்டார். அப்போ என்ன இருக்குன்னா, எங்கள் பாதிப்புகள் இந்த அளவுக்கு இல்லாமல் இருந்திருக்கும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக நாங்கள் வாழ்க்கையை வந்து கொஞ்சம் சுலபமாக நாங்கள் லீட் பண்ணியிருப்போம். ஸோ அதுக்கு இந்த வாஸ்து நாலேஜுங்கிறது ரொம்ப ரொம்ப. இப்போ என்னென்னா, இப்போ நான் என் லைஃப்பில் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்கேன்.
இப்போ இது என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு, என்னுடைய குழந்தைகளுக்கு பாஸ் ஓவர் ஆகாமல் என் லெவலில் இதை எப்படி சரி பண்ண முடியுங்கிற புரிதல் எனக்கு வந்திருக்கு.
வாஸ்து கிளாஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி என்னோட வாஸ்துவை பத்தி எனக்கு எப்படி அபிப்பிராயம் இருக்கு அப்படின்னா, அது ஒரு வடக்கு தெற்கு இந்த நாலு திசைகள் மாதிரி தான் அது ஒரு வீடோட அமைப்பு அப்படின்றது மட்டும்தான் நான் வந்து புரிதலா இருந்தது. இங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த புரிதலான கண்ணோட்டமே அப்படியே ஃபுல்லா மாறிடுச்சு ஐயாவோட கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம். இப்போ வந்து வாஸ்து வந்து நாலு கல்லால கட்டின வீடோ இல்ல நாலு திசையோ கிடையாது, அது ஒரு வாழ்வியல் அப்படின்ற ஒரு பெரிய புரிதலை வந்து ஐயாவோட கிளாஸ்க்கு அப்புறம் நாங்க வந்து புரிஞ்சிருக்கோம் எல்லாருமே. இப்ப ஐயா வந்து கிளாஸ் அப்ப எப்படி சொன்னிருந்தாங்க அப்படின்னா, இயற்கையோட எப்படி நம்மளை வந்து வழி நடத்துது அப்படின்றது வந்து மெயினா ஒண்ணு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து இயற்கை வந்து எல்லாரோடையும் நம்ம வந்து கனெக்டிவிட்டியில இருந்துகிட்டே இருக்கோம். அதை நம்ம வந்து எப்படி உணர்றது அப்படின்றது வந்து இப்ப நம்ம உலக வாழ்க்கையில இருக்கும்போது நம்மளுக்கு அந்த இயற்கையோட கனெக்டிவிட்டியில இருந்து நம்ம வெளியே போயிருப்போம். அப்போ வந்து நம்மளை எப்படி அந்த பிரபஞ்சம் வந்து உணர வைக்கிது அப்படின்றப்ப வந்து அது ஒரு உள்ளுணர்வு இருக்கு எல்லாருக்குமே, அந்த அறிவு தான் அது வேலை செய்யுது அப்படின்றத வந்து நல்ல சார் வந்து சொல்லி கொடுத்தாரு. இது வந்து நம்ம வாழ்வியல்ல எப்படி நம்ம கனெக்ட் பண்றது அப்படின்னா, இப்ப நான் வந்து இப்ப ஐயா வந்து ஒரு எட்டு மாசமா வந்து யூடியூப்ல ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். இப்ப ஐயா சொல்ற விஷயங்களை வந்து நீங்க உங்களோட வாழ்க்கையில வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா மேட்ச் ஆகும். அப்போ வந்து உங்களுக்கு ஒரு உங்களுக்கே ஒரு புரிதல் வரும், உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை தான் இப்ப எங்களெல்லாம் கொண்டு வந்து இங்க இவ்வளவு தூரத்துக்கு ஐயாவோட கிளாஸை நே நேர்முகமா வந்து அட்டன் பண்ணலாம் அப்படின்னு.
வாழப்படுத்த கொஞ்ச நாள் எவ்வளோ மகான்கள், எவ்வளோ சித்தர்கள், எவ்வளோ ஞானிகள், எவ்வளோ உலகத்துக்காக காமராஜர், முத்துராமலிங்க தேவர் எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ உதவிகளை செஞ்சு நன்மைகளை, அம்பேத்கர் எவ்வளோ பேர் நல்லதை செஞ்சுருக்காங்க. நம்மளால முடிஞ்ச ஒரு நல்ல விஷயம், நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் செய்ய முடியும். அதனால் இந்த கலையை நான் உலகமெங்கும் கொண்டு போய் பல நாடுகளிலும் நான் நல்லது செய்து நிறைய மக்களுடைய கஷ்டத்துக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். என் மாணவர்களும் அவ்வழியே வருவார்கள் என்று நான் நம்புகிறேன். என் மாணவர்களை களத்தில் இறக்கி விட்டு அவங்க சொல்கிற பலனை கேட்டு வாடிக்கையாளர் அசந்து போய் அதை நான் நேரடியாக பார்த்து சந்தோஷப்படக்கூடிய காலம் தான் என்னுடைய வெற்றி நான் சொல்லியிருக்கேன். அது கூடிய சீக்கிரத்தில் நான் நடக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போவே மாணவர்கள் ரொம்ப ஷார்ப்பாக இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்களுடைய கூர்மையான புத்தியை கொண்டு வாஸ்து பார்க்கும்பொழுது உலக மக்களும் வியந்து போவார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த இயற்கைக்கு இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி.